திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை தரும் ஆளுநர் RN ரவியை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். யார் தலைமையில எவ்வளவு இந்த கட்சியினர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், முழு விவரங்கள் என்ன?
தமிழக ஆளுநர் RN Ravi தொடர்ச்சியாக பள்ளி கல்லூரி விழாக்கள், கோவில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். அவர் செல்லும் பகுதிகளில் எதிர்க்கட்சியினர் கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை 11 மணி அளவில் திருச்சி திருவானைக்காவல் பகுதியில் உள்ள ஸ்ரீமத் ஆண்டவன் கலை கல்லூரி ஆண்டு விழாவில் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து 12 மணி அளவில் திருச்சி கருமண்டம் பகுதியில் உள்ள நேஷனல் கல்லூரியில் நடைபெற்று வரும் சர்வதேச விளையாட்டு கருத்தரங்கிலும் கலந்து கொள்வதற்காக இன்று திருச்சி வருகிறார். இந்நிலையில் திருச்சி திருவானைக்கோவில் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி காட்ட நின்றிருந்தனர். இந்நிலையில் அவருக்கு கருப்பு கொடி காட்ட போலீசார் அனுமதி மறுத்தனர். அதன் காரணமாக போராட்டக்காரர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். இந்த போராட்டம் காரணமாக திருவானைக்கோயில் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.